அன்பார்ந்த நண்பர்களே, இன்று ஒரு அற்புதமான ரெண்டாயிரம் வருட பழமையான ஒரு மூலிகை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு மூலிகை. நம்முடைய பல தலைமுறைகளுக்கு முன்னால் இருக்கக்கூடிய முன்னோர்கள் வரைக்கும் இந்த மூலிகையை வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. இது ரொம்ப அற்புதமான மருத்துவ குணம் கொண்டது. சிறுநீரக சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களையுமே இந்த மூலிகை வந்து சரி பண்ணக்கூடியதாக, குணமாக்கக்கூடியதாக இந்த மூலிகை சிறந்து விளங்குது. நம்ம ஏன் ரெண்டாயிரம் வருடம் பழமையான திருவள்ளுவர் தன்னுடைய திருக்குறள்ல ஆயிரத்தி நூற்றி இருபதாவது குறளாக அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாந்தரடிக்கு நெருஞ்சில் பழம் என்று சொல்லுகின்றார். திருவள்ளுவர் வாழ்ந்த காலம் கிபி ஒன்னாம் நூற்றாண்டு என்றும் கிறிஸ்துவ பிறப்பிற்கு முன்பும் என்று இரண்டு வேறுபாடான கருத்துகள் இருந்தாலும் இரண்டாயிரம் வருடத்திற்கு முன்பு என்பது உறுதிப்பட்ட ஒரு தகவலாக இருக்கிறது. திருவள்ளுவர் அப்பவே இந்த மூலிகையை பற்றி நம்ம சொல்லியிருக்காருன்னு சொன்னா ரெண்டாயிரம் வருட பழமையான ஒரு மூலிகையாகத்தான் நம்ம இதை கருதுறோம். இன்னைக்கு ஆண்கள் பெண்கள்னு இரண்டு பேருமே சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை சிறுநீரக கல். ஆண்கள் இதை ரொம்ப அதிகமாகவே அனுபவிக்கிறாங்க. இந்த சிறுநீரக கல்லினுடைய வலியை ஆண்களுக்கு ஒரு பெண்களினுடைய பிரசவ வலிக்கு ஒரு சமமாக சொல்லுகின்றார்கள். இந்த சிறுநீரகத்தினுடைய ஒரு வலி ஏற்பட்டு விட்டால் நம்முடைய உடம்பில் இடுப்பு பகுதி, பின்பக்க இடுப்பு பகுதி கடுமையான ஒரு வலியில உருண்டு பிறண்டு அழுகக்கூடிய ஒரு காட்சியெல்லாம் நம்ம என்ன செய்வோம்னா பார்ப்போம். உடனே போய் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டால் தான் அந்த வலி நிற்கக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு அல்ட்ரா சவுண்டு ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ஒரு நோயாக என்ன செஞ்சிருக்கு இன்னைக்கு மாறிட்டு வருது. ஒரு பத்து பேர்த்த நம்ம எடுத்தோம்னு சொன்னால் அதில் ரெண்டு பேர்த்துக்கு சிறுநீரக கல் பிரச்சனை இருக்கக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு இந்த நோய் வந்து பெரு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இதற்கான மருந்து சிறு நெருஞ்சில். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படித்தான் வந்து வளரும். தடை தரையில் வந்து படர்ந்து வந்து என்ன செய்யும், வளரும். பார்த்தீங்கன்னு சொன்னால் வெயில் வந்து எந்த பக்கம் வந்து சூரியன் எந்த திசையில் இருக்குமோ அந்த திசையில தான் வந்து இது அதிகமாக காணப்படும். ரோட்டோரங்களில், சாலை ஓரங்களில் வந்து அதிகமாக காணப்படக்கூடிய ஒரு மூலிகை தான் இந்த சிறுநெருஞ்சில் மூலிகை. இந்த நெருஞ்சிலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு முள் இருக்கும். இந்த முள் உட்பட, இந்த இலை உட்பட, தண்டு உட்பட, வேர் உட்பட அனைத்துமே ஒரு மருத்துவ குணம் வாய்ந்ததாக இருக்குது. இப்போ நம்ம இந்த நெருஞ்சில் முல்லை, இந்த இந்த நெருஞ்சில் சிறுநெருஞ்சில் மூலிகையை சிறுநீரக கல்லுக்கு நம்ம எப்படி பயன்படுத்தணும்னு சொன்னால் வேரோட நம்ம பிடுங்கணும். வேரோட பிடுங்கி அதனுடைய வேறு, தண்டு, அதனுடைய இந்த முள், அதாவது இந்த விதை, இலை எல்லாத்தையுமே இடித்து கஷாயம் மட்டும் நம்ம குடிச்சிட்டு வரும்போது நூறு சதவீதம் கல்லடைப்பு, சிறுநீரக கல் வந்து குணமடையக்கூடியதாக இருக்குது. இதை நம்ம சமூலம்னு சொல்லுவோம். ஒரு ஒரு மூலிகையினுடைய வேறு, தண்டு, இலை, பட்டை, காய், பழம்னு எல்லாத்தையும் போட்டு நம்ம வந்து இடித்து அது கஷாயம் விட்டு அது எடுக்கிறதுக்கு பேர் வந்து நம்ம என்ன செய்வோம், சமூலம்னு சொல்லுவோம். அதைத்தான் நம்ம இந்த சிறுநீரக கல்லுக்கும் நம்ம என்ன செய்ய போகிறோம், பயன்படுத்த போகிறோம். அருமையான மருந்து. ஒரு எட்டு எம்எம் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த சிறுநீரக கல்லுக்கு ரொம்ப அருமையான ஒரு மருந்தாக இருக்குது. உடனடியாக வேலை செய்யக்கூடியதாக இருக்குது. ரெண்டு மூன்று நாட்களில் வந்து நமக்கு நல்ல அற்புதமாக வேலை செய்யக்கூடியதாக இருக்குது. இது எல்லா பக்கங்களையும் பரவலாக வந்து காணப்படுது. இது நாட்டு மருந்து கடைகளில் நெரிஞ்சில் முள்ளுன்னு கேட்டால் நெரிஞ்சில் முள்ளாவே தர்றாங்க, இந்த முள்ளாவே தருவாங்க. அந்த முள்ளை வாங்கிட்டு வந்து நல்லா இடித்து அல்லது மிக்சியில் போட்டு அரைச்சி நம்ம என்ன செய்யலாம், ஒரு கிளாஸ் தண்ணியில் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நம்ம என்ன செய்யலாம், ஆற வச்சு அதை வடிகட்டி நம்ம காலையிலையும் மாலையிலையும் குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் சிறுநீரக கல் கரையும். அதே மாதிரி நெரிஞ்சில் முள் சூரணம் அப்படின்னு என்ன செய்யுது, நாட்டு மருந்து கடையில் ஒரு நூறு கிராம் ஐம்பது கிராம் அளவுக்கு என்ன செய்கிறாங்க, பொடிகள் தர்றாங்க. அதையும் நம்ம என்ன செய்யலாம், தாராளமாக வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். இப்படி நமக்கு எளிமையாக கிடைக்கக்கூடிய இந்த மூலிகைகளை நம்ம பயன்படுத்தும் பொழுது எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் நம்ம வாழ பழகுவோம் என்ற செய்தியை இந்த வீடியோவின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.